இன்னைக்கு டிராவல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு ஏர்டெல் பேமெண்டோட கார்டு புதுசாக இறக்கியிருக்காங்க. என் கூட வாங்க, ஃபர்ஸ்ட் கார்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
சொல்லுங்கள் சார். 98 OTP வந்திருக்கும் பாருங்கள்.
98.
ஆட்டோமேட்டிக்காக கார்டு ஆக்டிவேட் ஆகிடும்.
Okay,
ஒரு பேலன்ஸ் அதில் காட்டுது, அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ ட்ராவல் பண்ணலாம்.
right.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய டிராவல் வீடியோ பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு டிராவல் வீடியோ தான் பார்க்க போறீங்க. அதாவது உயர் நீதிமன்றத்திலிருந்து கோயம்பேடு எப்படி ரீச் பண்ணுறது தான் பார்க்க போறீங்க. அதுலேயும் ஒரு வித்தியாசமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ Singara Chennai கார்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஏர்டெல் பேமெண்ட்டோட கார்டு புதுசாக இறக்கியிருக்காங்க. அந்த கார்டை பர்ச்சேஸ் பண்ணி தான் இந்த மெட்ரோ ட்ரெயினில் நான் ட்ராவல் பண்ண போகிறேன். என் கூட வாங்க, ஃபர்ஸ்ட் கார்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கார்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம், மெட்ரோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம். வாங்க வாங்க. Airtel card
சொல்லுங்கள் சார். 98
98406 17
406. OTP வந்திருக்கும் பாருங்கள்.
150330
150 330.
330.
இதில் கிட்ட நம்பர் வந்து இதில் மென்ஷன் பண்ண,
இதை வந்து கிட் நம்பர் நம்ம மென்ஷன் பண்ணோம் சார்.
Okay
சரிங்களா
இதில் மென்ஷன் பண்ணதுக்கப்புறமா
சார்? இப்போ கார்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50, நம்ம பேலன்ஸ் வந்து 50 இருக்கும்
ப்ரொசீட்.
okay
100. இப்போ வந்து இது டைரெக்டாக நீங்களே ரீசார்ஜ் QR கோடு வரும் சார்.
okay
இதில் வந்து நீங்கள் உங்கள் மொபைல்லேருந்து இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் பே பண்ணுங்க.
இப்போ நீங்கள் ஸ்கேன் 100 இச்சுண்டா. இப்போ அதாவது இப்போ உங்ககிட்ட பப்ளிக் கிட்ட ஜிபே இருந்தாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
okay.
ஒருவேளை மேபி ஜிபே இல்லாத கேஷ் வச்சுருப்பாங்களே ஒரு சிலர்,
ஆமாம்
இல்லை, இப்போ ஆக்சுவலி இது வந்து நீங்கள் கவுண்டரில் தானே சப்மிட் பண்ணுவீங்க ஒவ்வொரு பிடிசி main?
அந்த மாதிரி. ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஆமாம்
இப்போதைக்கு வந்து நாங்கள் கவுண்டர் கேட்டிருக்கோம், இன்னும் இஷ்யூ பண்ணல கவர்மெண்ட் சைட்லேருந்து.
Okay,
ஃபியூச்சரில் கண்டிப்பாக இதாகிடும்.
சார், அரேஞ்ச் பண்ணுறேன் நான்.
right, okay.
இப்போ வந்து சார் மேபி இப்போ இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே ஃபோனில் ஜிபே தான் யூஸ் பண்ணுறாங்க.
ஃபியூச்சர்னால் ஒரு 10 days தான்.
Max.
அதனால இந்த QR கோடு
சரி, ஓகே.
ஒரு சிலருக்கு கேஷ் இருந்தாங்கன்னா அது
நான்
இது ஏன் ஸ்கேன் பண்ணி ஜிபே தான் இல்லையா உங்கள்கிட்ட?
நாங்களே
அதான் எங்ககிட்ட இருக்கும்ல.
நம்ம ஜிபே இருக்கு
சரி, நீங்கள் கேஷ் கொடுங்க, நம்ம எங்களை அக்கௌண்ட்லேருந்து இது பண்ணுவோம்.
சரி,
சார், ஜிபே பண்ணிவிடுங்க. நீங்கள் கேஷ் கொடுங்க, நாங்கள் எங்ககிட்ட பேடிஎம் வேலை பேமெண்ட்ஸில் இருக்கோம்.
ஓகே
அந்த இதுலேருந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நோ இஷ்யூ சார்.
நீங்கள் ஸ்கேன் பண்ண உங்களை சார் ஸ்கேன் பண்ண உடனே அங்கே அமௌண்ட்டு காமிச்சிடும்.
ஓகே
அமௌண்ட் வந்தது இதை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கார்டு வந்து ஆக்டிவேட் ஆகிடும்.
இந்த 100 தான், வேறு எதுவும் காமிக்காது. எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டு காமிச்சிடும். ஸ்கேன் பண்ண உடனே அந்த
ஆட்டோமேட்டிக்காக கார்டு ஆக்டிவேட் ஆகிடும் உங்களுக்கு.
ஓகே.
கார்டு ஒன்று
கார்டு ஓப்பன் பண்ணி பேலன்ஸ் செக் பண்ணிக்கலாம்.
ஸ்பாட்லேயே வந்து இதை யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
இப்போ யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கலாம்.
ஒன்றுமே இல்லை சார். இப்போ வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணியாச்சு.
ம் ஆ
இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த கார்டு வச்சு நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாது ஆக்சுவலி.
ஓகே
இப்போ வந்து நீங்கள் டிப்போவில் வந்து டேப் பண்ணணும்.
ஓகே.
டேப் பண்ணலாம். இல்லைன்னா என்எஃப்எஸ் ஃபியூச்சர் வந்து மொபைலில் இருக்கும்.
ம்
அதாவது நெட்ஒர்க் அவைலபிளாக இருக்கும் அந்த என்எஃப்எஸ் ஃபியூச்சர்னு. அது back side வச்சு கூட டேப் பண்ணிக்கலாம் நம்ம.
okay okay okay
அதாவது அந்த ஃபியூச்சர் இல்லாதவங்க இந்த டிப்போவில் வந்தீங்கன்னா கண்டக்டர் கிட்ட இருக்கும். இல்லை பஸ்ஸில் வந்து கண்டக்டர் இருப்பார்.
okay
maybe rush இல்லாமல் காலியாக இருந்தாங்கன்னா அதை அவர் டேப் பண்ணி கொடுத்துருவாங்க.
okay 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 okay
balance update பண்ணணும். அதாவது பேலன்ஸ் அப்டேட் பண்ணால் நம்ம ட்ராவல் பண்ணிடலாம்.
right okay.
இப்போ ஓப்பன் பண்ணுங்க.
இல்லை, இது மேக்ஸிமம் நம்ம பார்க்கும்பொழுது இந்த ஏதாவது ஒரு பிடிசி பூத்தில் தான் நம்ம கண்டிப்பாக கார்டை வாங்குவோம்.
கண்டிப்பாக சார்.
அவர் ஸ்பாட்லேயே உங்களுக்கு அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாரு.
ஆமாம். அதாவது இப்போ வந்து உங்களுக்கு கார்டு வந்து எஸ்பிஐயில் வந்து என்னன்னா, எஸ்பிஐக்கு இது இருந்தால் டிஃப்ரெண்ட்.
ஆ
எஸ்பிஐயில் வந்து நம்ம டிரான்சாக்ஷன் 20 டிரான்சாக்ஷன் மேலே போக முடியாது.
ஓகே
ஆனால் இதில் அன்லிமிட்டட் டிரான்சாக்ஷன். அதே மாதிரி வந்து இதில் எவ்வளோ நம்ம ரீசார்ஜ் உடனே பண்ணிக்கலாம்.
ஓகே
நீங்கள் கார்டு ஓப்பன் பண்ணுங்களேன்.
ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம கார்டை பார்க்கலாம். கார்டு பேக்கிங் வைஸ் சூப்பராகவே இருக்குது. கார்டு சேஃப்டியாக இருக்கிறதுக்கு ஒரு பேக்கேஜ் இது இருக்குது. அது மட்டும் இல்லாமல்
கார்டு அது
கார்டு
கார்டு. ஓகே,
இப்போ நம்ம இது பேலன்ஸ் செக் பண்ணி அப்டேட் பண்ணிடலாம் சார்.
வாங்க.
டேப் மிஷின் மட்டும் அப்படியே பாருங்க. டேப் மிஷின் ஒரு பேலன்ஸ் அதில் காட்டுது. அப்டேட் பேலன்ஸ் அப்டேட்
இதை நம்ம போட்டது 50 ருபீஸ் பேலன்ஸ் இருக்குது.
பேலன்ஸ் ருபீஸ் கார்டுக்கு
ஓகே,
அப்டேட் ஆயிடுச்சு.
அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ ட்ராவல் பண்ணலாம்.
ரைட்.
இப்போ நீங்கள் வேணால் செக் பண்ணுங்கள் சார், கண்டக்டர் கிட்ட டிக்கெட் கூட போடுங்க.
நீங்கள் அப்படியே பஸ்ஸில் கூட போயிட்டு செக் பண்ணிக்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏர்டெல் பேமெண்ட்ஸ் பேங்கோட new MTC card and metro train கார்டை பற்றி தான். இங்கே நம்ம கூட ப்ரோ இருக்காரு, அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவ்வளவு நேரம் இந்த கார்டை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்ற எல்லாமே பார்த்தோம். இப்போ இந்த எம்டிசி கார்டோட மெயின் யூசேஜ் எல்லாமே ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பாக சார். இது வந்து ஆல்ரெடி வந்து எல்லாருக்கும் தெரியும்.
ம் கண்டிப்பாக.
எஸ்பிஐ அந்த ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. அதில் இருக்கிற இன்கரப்ட் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நாங்கள் எஸ்பிஐ இது வந்து அதை விட அட்வான்ஸ் ஏர்டெல் பேமெண்ட் பேங்க்ஸ்.
ம் ம்
அதில் வந்து எஸ்பிஐயில் வந்து 20 டிரான்சாக்ஷன் தான் இருக்கும்.
ஓகே.
ஆனால் இதில் வந்து நம்ம அன்லிமிட்டட் டிரான்சாக்ஷன் எது எவ்வளோ வேணால் பண்ணிக்கலாம்.
ம்
அதே மாதிரி ரீசார்ஜ் வந்து ஈஸியாக நம்ம வந்து எஸ்பிஐ இருந்தால் நம்ம டிப்போவில் வந்தால் பண்ணோம்.
ம் ம்
ஆனால் இதில் வந்து அப்படி இல்லை. கியூஆர் ஸ்கேன் இருக்குது, ஜிபேல, ஃபோன்பே எதில் வேணால் நம்ம ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். அதனால் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி இதில் பேலன்ஸ் செக் பண்ணுறது, நம்ம டிரான்சாக்ஷன் எங்கெங்கே போகிறோம், அந்த டிரான்சாக்ஷனில் பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்க்கலாம் ஈஸி.
ம்
அதெல்லாம் ஆப் இருக்குது, ஏர்டெல் டைம் my thanks ஆப்பில் எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக.
ஓ சூப்பர். ஓகே, இந்த ஏர்டெல் thanks ஆப்பில் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி வைஸாகவே நம்ம எங்கே போகணும், அதே நேரத்தில் இந்த கார்டோட பேலன்ஸ் எல்லாமே ரீசார்ஜ் பண்ணுறதா இருந்தாலும் அதுலேயே பண்ணிக்கலாம்.
ஹிஸ்ட்ரி வைஸ் ஆமாம், கண்டிப்பாக ஈஸியாக பண்ணிக்கலாம். நம்ம பேலன்ஸ் வந்து அப்டேட் வந்து இங்கே டேப் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம மொபைலில் என்ன ஃபீச்சர் இருந்தாலும் மொபைல் பேக் சைடு வச்சு அதை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்.
ஓகே
பேலன்ஸ் அப்டேட் பண்ணிவிட்டு நம்ம ட்ராவல் பண்ணலாம்.
ஓகே. அந்த மொபைலில் பேக் சைடு வச்சு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன நேம் சொல்லியிருந்தீங்க?
இது என்எஃப்எஸ் சார்.
என்ன? ஓகே
என்எஃப்எஸ்ன்னு அந்த செட்டிங்ஸில் வந்து அந்த ஆப்ஷன் இருக்கும்.
ஓகே
அது அந்த ஒரு ஒரு டிவிஷனில் இருக்காது.
மோஸ்ட்லி இப்போ அப்டேட்டட் ஃபோனில் நிறைய ஃபோனில் வந்திருக்கு.
ஓகே,
அது இருந்தால் நம்ம பேக் சைடு வச்சு டேப் பண்ணிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நீங்கள் மொபைலில் அந்தந்த ஆப்ஷன் இருந்தாலும் இது பண்ணிக்கலாம். பொதுவாகவே இந்த கார்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எம்டிசியோட டிப்போவில் தான் வாங்குவீங்க. உங்களுக்கு இந்த இடத்துலையே உங்களுக்கு கேஷ் வாங்கிட்டோ இல்லை ஜிபே மூலமாகவோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிவிட்டு ஸ்பாட்லேயே உங்களுக்கு டேப் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால் எந்த ஒரு இதுவுமே இல்லை. எஸ்பிஐ விட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்பிஐயில் 20 டிரான்சாக்ஷன் வரை தான்.
எஸ், டேப்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தடவை வந்து டேப் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ண முடியும். பட் ஆனால் இந்த ஏர்டெல் பேமெண்ட் கார்டில் உங்களுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. வீட்டில் இருந்தே நீங்கள் ஸ்கேன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கார்டு தான். இப்போ வாங்க அடுத்தது நம்ம ட்ராவல் பண்ணி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இங்கேருந்து கோயம்பேடுக்கு உங்களுக்கு பஸ் வசதி அவைலபிளாக தான் இருக்குது. ஆனால் அதை விட பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு ட்ராவல் பண்ணுறதுக்கு மெட்ரோ Train தான் பெஸ்ட்டு. இப்போ வாங்க இங்கேருந்து சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து எப்படி கோயம்பேடு போகிறதுன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ இந்த உயர்நீதிமன்றம் மெட்ரோலேருந்து நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். உயர்நீதிமன்றம் மெட்ரோ கீழே டவுன் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இந்த ஸ்ட்ரெயிட் வே இருக்கும். அதுலேருந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே இருக்கிறது தான் மெயின் என்ட்ரன்ஸ். இங்கேருந்து டிக்கெட் வாங்கிட்டு நம்ம கீழே போனீங்கன்னா உங்களுக்கு 1 and 2 platform இருக்குது. விம்கோ நகர்லேருந்து வர Train தாங்க நான் ஏற போகிறேன். இங்கே உயர்நீதிமன்றத்தில் இப்போ Train ஏறிட்டேன். உயர்நீதிமன்றத்தில் ஏறிட்டோமா, அடுத்து எம்ஜிஆர் சென்ட்ரல் இறங்க தான் போகிறோம். உயர்நீதிமன்றத்துலேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக கோயம்பேடுக்கு Train கிடையாதுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப்பிங்கே இந்த MGR central metro railway station தான். இதில் இறங்கிட்டு இப்போ நம்ம 1 and 2 பிளாட்ஃபார்முக்கு தான் போக போகிறோம். இங்கே உங்களுக்கு பரங்கிமலை போகிறதுக்கு உண்டான Train இருக்குங்க. வாங்க நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
அன்னைக்கு ஒரு பண்ணீங்களே அது மாதிரியா?
சென்ட்ரலுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த எக்மோர் மெட்ரோ தான். பேஸ்மெண்ட்டில் என்னென்ன ஸ்டேஷன் வரும்ன்றதை இங்கே நான் உங்களுக்கு ரைட்டில் கொடுத்துட்றேங்க. இப்போ Train திருமங்கலம் தாண்டி மேலே அப்ஸ்டேர்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. இதுதாங்க Koyambedu market metro railway station. நீங்கள் வெளியூர்களுக்கு எல்லாமே போகணுன்னா கோயம்பேடு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வர்றதாங்க சிஎம்பிடி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன், அதாவது J Jayalalithaa metro railway station வந்து ரீச் பண்ணிட்டேங்க. ஏர்டெல் பேமெண்ட்ஸ் கார்ட்லேயே ஸ்வைப் பண்ணிட்டேன்.
ஓகே வியூவர்ஸ், உயர்நீதிமன்றத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணுறதுக்கு எனக்கு ஆன ஃபேர் 32 rupees. New Airtel payments bank கார்டில் தான் நான் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணேன். உண்மையிலேயே இந்த மாதிரி கார்டு எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல் தாங்க. நீங்கள் கையில் கேஷ் இல்லை, ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னும் போது நீங்கள் ஸ்வைப் பண்ணி ட்ராவல் பண்ணி போயிட்டே இருக்கலாம்.
Next train to Central.
புரட்சி தலைவி ஜெயலலிதா சிஎம்பிடி மெட்ரோலேருந்து வெளியே வந்துட்டாங்க. உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறதுக்கு இங்கே ஒரு ஷாப் ஒன்று அவைலபிளாக இருக்குது. மெயினாக இந்த கோயம்பேட்டில் வெளியில் ஒரு 4 ஷாப்ஸ் இருக்கும். அதில் மெட்ரோலேருந்து வரும்போது இந்த ஷாப் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், 4:45க்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே 5:20க்கு நான் வந்து ரீச் பண்ணேன். இந்த ட்ராவல் பிளாக் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. புதுசாக ஒரு card Airtel payment bank card வந்திருக்கு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டிரான்சாக்ஷன்லாம் உங்களுக்கு அன்லிமிட்டெட் தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe.
Pebbles Tamil.